என்ன பண்ணிருக்கடி மாணிக்கம்?
நானே பண்ணிட்டேன்.
யானை. ஆமாம், கரெக்டாக வரைஞ்சிருக்கே. எங்க தும்பிக்கை எங்கண்ண இருக்கு? ஐயோ என் செல்லமே அழகாக வரைஞ்சிருக்கு.
இந்த இது யானை. இது
யானையோட முகம் எங்கண்ண இருக்கு காட்டு. ஜூவி காட்டுப்பா.
ஆ
ஜூவி காட்டுறி. ஜூவி அப்பத்தா பாருங்க.
தள்ளிப்பா ஜுவி.
டேய் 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 குட்டைப்பானே, இங்கே பாருடா அப்பத்தாவ.
அப்பதான் பாக்குறான்.
ஏய் என்னப்பா அவன் வரைஞ்சிருக்க போது கேட்டுட்டு இருக்க? ஏய் அமைதியா இருப்பா. பார் மேலே தும்பிக்கையை தூக்கி விடுது பார். தம்பி எவ்வளோ அழகாக வரைஞ்சிட்டான் பார். தம்பி கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ஏய் கண்ணப்பா மாதிரியே வரைஞ்சிட்டான்டா. Very good very good.
ஏங்க பொடி போடுறீங்க? அப்படியே தேய்ச்சி விடுச்சுவி.
இருடா அவனா சேட்டேன் என்ன செய்கிறான்னு பார்க்கலாம். அமைதியார்.
அப்படியே கீழே வரைக்கும் கொண்டு போயிரு.
ஏய் அது என்னதுப்பா ஜுவி? அது என்னது?
தும்பிக்கை தும்பிக்கை.
இருப்பா, தும்பிக்கை எங்கே இருக்கு கேட்போம் இரு. ஜுவி அது என்ன பண்ணுறீங்க?
ஆடு பண்ணுது.
சரி யானை பண்ணுறீங்க. அது இப்போ இப்போ என்ன பண்ணுறீங்க?
ஆனை.
சரி கால் பாடுறீங்களா? கால் போடுறீங்களா? காலாது? வாவ் சூப்பராக இருக்குடி தங்கமே.
வயிறு
வைரக்குட்டி வைரக்குட்டி.
ஜுவினா நாளைக்கு உனக்கு என்ன வேணும்டா?
உனக்கு என்ன வேணும்? அண்ணன் கேட்குறான், வாங்கி கொடுக்குறானா. என்னம்மா?
ஐஸ்கிரீமா?
ஜூஸும் ஐஸ்கிரீமும். ஆ வெரி குட்.
ஜூஸ் ஐஸ்கிரீமா வாங்கி.
அழகாக இருக்குங்க யானை.
ம் செமையா.
அடிச்சுக்கோங்க அடிச்சுக்கோங்க. சூப்பராக மாவை வேஸ்ட் பண்ணாமல் பச்சரிசி மாவை. ம் தம்பிக்கு எல்லாரும் நன்றி சொல்லுங்கள்.
எங்கேயோ நான் தூங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?